கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். தியானம் 5, மத்தேயுக்கு எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 2வது வசனம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினான். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. மனம் மாற்றம் அல்ல, மதம் மாற்றம் அல்ல. மனம் மாறுங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று அவன் பிரசங்கம் பண்ணினான். இந்த நாட்களில் நமக்கு கொடுக்கக்கூடிய தியானம் 5 மனம் திரும்புவதற்கு ஏற்ற ஒரு காரியம். மனம் திரும்ப வேண்டும். கொடிய சூழ்நிலையிலிருந்து, மற்ற காரியங்கள், பொல்லாத காரியங்களிலிருந்து மனம் திரும்ப வேண்டும். எனவேதான் மனம் திரும்புங்கள். மனம் திரும்புதல் கர்த்தருக்குரியது. மதம் மாற்றம் வேண்டாம். நமக்கு மனம் திரும்புதல் அவசியமாயிருக்கிறது. எனவே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்துக்கு இருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணுகிறார்கள். அநேக ஸ்தாபனங்கள் மனம் திரும்புவதற்கு ஏற்ற பிரசங்கம் வட பிராந்தியங்களிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். யாவரும் மனம் திரும்ப கர்த்தர் தாமே உதவி செய்வாராக. ஆமென். ஜெபம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, தியானம் 5 பார்க்கும்படியாக நீர் கொடுத்த மகா பெரிய கிருபைக்காய் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, மனம் திரும்புதல் யாவருக்கும் அவசியமாய் இருக்கிறது என்று மத்தேயுக்கு எழுதின ஆக்கியோன் நமக்கு தெரிவிப்பதற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரலோக ராஜ்யம் சமீபித்து வருகிறதற்காய் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து இந்த ஐந்தாவது தியானத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் கூட சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
தேவை அழைக்கின்றது உன்னை, தேவை அழைக்கின்றது, தேவை அழைக்கின்றது.
என்னை தேவை அழைக்கின்றது. செல்லவோ செலுத்தவோ தேவை அழைக்கின்றது. செல்லவோ செலுத்தவோ தேவை அழைக்கின்றது. தேவை அழைக்கின்றது, நம்மை தேவை அழைக்கின்றது. தேவை அழைக்கின்றது, நம்மை தேவை அழைக்கின்றது. சிறுவர் நடுவில் தேவை, இளைஞர் நடுவில் தேவை, குடும்பம் நடுவில் தேவை, முதியோர் நடுவில் தேவை, கண்கள் காணும் திசை அனைத்தும் தேவை தேவை தேவை. தேவை அழைக்கின்றது, உன்னை தேவை அழைக்கின்றது. தேவை அழைக்கின்றது, என்னை தேவை அழைக்கின்றது. செல்லவோ செலுத்தவோ தேவை அழைக்கின்றது. செல்லவோ செலுத்தவோ தேவை அழைக்கின்றது. தேவை அழைக்கின்றது, நம்மை தேவை அழைக்கின்றது. தேவை அழைக்கின்றது, நம்மை தேவை அழைக்கின்றது.